முடிவு சம்பந்தம் பண்ண சுதந்திர அப்படி கொண்டு வந்த அந்த தீர்மானம். மாவை அருவா மாவை என்ன 5 பேரை குழு நியமிச்சு போட்டு இவன் போய் அவன்கிட்ட சொல்ல சுமந்திரன் போய் சும்மா நீ உங்க டிராப் போடுங்கன்னு சொன்னது இவன் பாவிதானே, அதைத்தானே அவன் கொண்டு வந்த சமர்ப்பிச்சவன். நீங்கள் விலகிக் கொண்டோம் இந்த அருவானாலும் தெரியல பாரு, இவன் நெடுகவே இவன் தான் போய் சும்மா சும்மான்னு அவனை உச்சத்தை ஏற்றி விட்டது இந்த அருவா. 2-3 தடவை சரியா ஐயா நீங்கள் தானே சுதந்திரன் மத்திய செயற்குழுல போய் எதிர்த்து பேசுற ஒரு ஆள் என்று என்ன கேட்டு பாருங்க. நான் மத்திய செயற்குழுல எதிர்த்து பேசுறேன். இவன் சும்மா சும்மாண்டு அடுத்தவன் தானே அவன் எங்களை எல்லாத்தையும் கட்சியை அவன் வித்தவன். இன்றைக்கே நீ சரி எல்லாம் போச்சு, இப்ப அவர்கிட்ட நீ டிராப் பண்ண சொல்லி சொன்னானே, அவன் கொண்டு வந்து டிராப் பண்ணுவான். இவர் வேற இல்லை, இவர் களவில வேற இல்லை, சோமில வேற இல்லையா, சோமில என்று களவெல்லாம் வேற இல்லை. இவன் மாவியோட நின்றவன் தானே, நான் எல்லாம் தெரியும் தானே கல்லவே இல்லை. இவன் வேற விட்டுட்டு இப்ப பேக்கதான் இருக்கிறான் விஷயம். ஏன் நீ ஏன் அவனை தயாரிக்க சொன்ன? அவனா தயாரிச்சு தானே அதை சமர்ப்பிச்சவன். இதுக்கு மாவை தான் அப்ப காரணம். மாவை தான் சுதந்திரன் இந்த பிசாசை எழுப்பி விட்டாரு. மாவையும் சம்பந்தம் குறுக்கால போவாங்க. அது என்ன இல்லை, நாங்க நீ ஒன்றும் காய்க்கலானே உண்மையைத்தான் நான் சொல்றேன். இப்ப தீர்மானத்தை எடுத்தா உண்மையா அவன் தானே சமர்ப்பிச்சவன். நான் தானே நம்பி சொன்னான், நாங்கள் விரல் நின்றவன் தோற்பான் சொல்லலையோ சொன்னாராமே, கேட்க இல்லை. அதுதான் நியதிய. நான் போயிருக்கட்டும் நாங்க இல்லை, இன்றைக்கு இல்லை, 87ஆம் ஆண்டில இருந்து நான் விடுதலை புலிகளோட அருகில இருந்து அவரோட இருந்து மாரியோட இருந்து அவர் யோகியோட இருந்து எல்லாம் பேச்சு நடந்துற எனக்கு அனுபவம் இருக்குது. எனக்கு தெரியும் அது. இது உண்மையா போய் தோக்கடிக்க இவங்க தோக்கணும் தம்பி.